இன்னைக்கு நாங்கள் தீர்மானத்திலேயே அது கொடுத்துருக்கோம், உங்களுக்கு வந்திருக்கோம். பல முறை அதுக்கான அறிக்கை கொடுத்தாச்சு. நாங்கள் ஞானசேகரன் அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவி பாலியல் பலாத்காரத்தில் இன்னைக்கு வந்து போக்சோ சட்டத்தில் அவர் வந்து இது குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கார். ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு துணையாக இருந்த சார் அப்படின்றவர் யார் என்பது யாருக்குமே இன்னும் தெரியல. அதனால் அந்த சார் யார் அப்படின்றத மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது இந்த அரசினுடைய வேலை. அது அது எவ்வளோ பெரிய அரசியல் பின்புலம் இருப்பவராக இருந்தாலும், உங்களுக்கு வேண்டியவராகவே இருந்தாலும், இந்த அரசின் கடமை அந்த சார் யார் என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் என்பதை இந்த பிரஸ் மீட் மூலம் மீண்டும் நாங்கள் அதை வலியுறுத்துகிறோம்.
மேடம், ஆளுநர் வந்து உச்சநீதிமன்றம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கெடு வச்சிருக்கு. இது வரைக்கும் அவர் எதுவும் ரிப்ளை பண்ணல. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆளுநர் வந்து ஒரு பாஜக ஆர்எஸ்எஸ் அவங்களுக்கு வந்து செயல்படுதுன்னு சொல்லி காங்கிரஸ் வந்து சொல்றாங்க. ஸோ இதை நீங்க எப்படி சொல்றீங்க?
ஆமாம், தொடர்ந்து ஆளுநருக்கும் ஆட்சியாளர்களுக்கும் தொடர்ந்து வந்து பிரச்சனை பல வருஷமா இது நடந்துகிட்டு இருக்கு. நாமும் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அன்னைக்கு அவர் கோச்சிக்கிட்டு வெளியே போகிறது, மறுபடியும் இவங்க போய் அவங்க டீ பார்ட்டியில் கலந்துக்கிறது, மறுபடியும் அடுத்த வாட்டி கூப்பிடுறது, இது தொடர்கதையாக போயிட்டு இருக்குங்க. ஒரு ஆளுநரும் ஆட்சியாளரும் கணவன் மனைவி போல நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருந்தாதான் இந்த நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது. அதை விட்டுட்டு தங்களுடைய பர்சனல் ஈகோவோ தங்களுடைய பர்சனல் மோட்டிவேஷனோட செயல்பட்டால் அது நிச்சயமாக நாட்டுக்கும் மக்களுக்கு தான் அது பாதிப்பை தரும். அதனால இரண்டு பேருமே அதை புரிந்து கொண்டு அவங்கவுங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு, அவங்கவுங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட நடத்தி நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இல்லை, திருப்பரங்குன்றத்தில் இஸ்லாமியர்கள் வந்து சென்று பிரியாணி சாப்பிட்டதாக இப்போ ஒரு இருபது முப்பது நாளாக ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கு. இப்போ ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு திருப்பரங்குன்றத்தில் பெரிய வகையில் இன்னைக்கு இந்துக்கள் ஒன்று கூடி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு அரசு வந்து அனுமதி வழங்கலை, அதை மீறி தான் நடத்தியிருக்காங்க. ஒரே ஒரு விஷயம்தான் நான் சொல்கிறேன், கேப்டனை பொறுத்த வரைக்கும் தேமுதிக பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட கட்சி தான் தேமுதிக. இங்கே எல்லா கட்சிக்கும் இங்கே வந்து எல்லா மதத்துக்கும் நாங்கள் மரியாதை தருவோம், எல்லா ஜாதிக்கும் நாங்கள் மரியாதை தருவோம். இவ்வளோ இப்போ திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது அறுபடை வீட்டில் முதல் வீடு. இன்னைக்கு நேத்தா வந்துச்சு திருப்பரங்குன்றம் கோவில. எத்தனை ஆண்டு காலமாக பாரம்பரியமாக இருக்கின்ற ஒரு கோவில். இத்தனை வருஷம் இல்லாத ஒரு புது பிரச்சனை ஏன் இப்ப மட்டும் வருது? அப்ப இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது? எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் மதத்தை தூண்டி ஜாதியை தூண்டி ஒரு அரசியல் செய்வதாக மக்கள் கிட்ட ஒரு கருத்து இருக்கிறது என்பதை யாரும் மறுத்துட முடியாது. இத்தனை வருஷமா திருப்பரங்குன்றத்துல இல்லாத ஒரு பிரச்சனை புதுசா இப்ப ஏன் வருது?
அப்ப எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுன்றதுனால இந்த பிரச்சனையை கையில எடுக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி மக்கள் கேள்வியாக நான் இதை கேட்கிறேன். இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்கள் சந்தேகப்படுறாங்க, இதுக்கு பின்னாடி அரசியல் தான் இருக்கே ஒழிய வேற எந்த ரீசனுமே கிடையாது. ஏன்னா பிரியாணி அங்கதான் போய் சாப் அவங்க பிரியாணி உண்மையிலேயே அங்க போய் சாப்பிட்டாங்களா இல்லையா என்பது கூட இன்னும் யாருக்கும் தெரியல. அப்போ பிரியாணி சாப்பிடணும்னு அது என்ன ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா மலை மேலே ஒரு பாறையில் போய் உட்காந்து சாப்பிடணுமா? அது ஒரு கேள்வி. அதனால நிச்சயமாக எல்லா மதத்துக்கும் அவங்கவுங்க மதத்தை சேர்ந்தவர்கள் உணர்வோட தான் இருக்காங்க. அதனால் எந்த மதத்தையும் இன்னொரு மதம் வந்து தவறாக பேசுவதோ தவறாக சித்தரிப்பதோ அவங்க உணர்வை இழிவுபடுத்துவதோ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. இதை வைத்து அரசியல் செய்யணும்னு யாராவது நினைச்சா இதற்கான விளைவுகளை அவங்க சந்திக்க வேண்டி வரும் என்பதை நான் உறுதியா சொல்றேன்.
இந்து அமைப்புகள் தான் பணம், இந்து அமைப்புகள் தான் தென் மாவட்டத்தில் கலவரம் தூண்டும் வகையில வந்து செயல்படுது அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. இந்த கருத்தை பத்தி
அதுதான் அவங்க அவங்க இல்லை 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 அதைத்தான் நான் சொல்லிட்டேன்ல, ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு கருத்து சொல்றாங்க. இன்னைக்கு அதன் பின்பலம் என்ன? திருப்பரங்குன்றம் இன்னைக்கு தான் வந்துச்சு அந்த கோவில், எவ்வளோ வருஷமா இருக்குல்ல, ஏன் இவ்வளோ வருஷம் அந்த பிரச்சனை இல்லை, ஏன் புதுசா அந்த பிரச்சனை வருது? ஒவ்வொருத்தர் ஒரு கருத்து சொல்லலாம். இந்துக்கள் தான் தூண்டி விடுறாங்க, இஸ்லாமியர்கள் தான் தூண்டி விடுறாங்கன்னு ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க கருத்து சொல்லலாம். அவங்க சொல்ற கருத்துக்களை நான் பதில் சொல்ல முடியாது. தேமுதிகவின் நிலைப்பாடு எங்க கருத்தை தான் நான் சொல்றேன். இத்தனை ஆண்டு காலம் இல்லாத ஒரு புது பிரச்சனை ஏன் வருது? இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? யார் அந்த சார்ன்ற மாதிரி பிரியாணிக்கு பின்னாடி இருப்பவர் யார், இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருப்பவர் யார் என்பதை கட்டாயம் காவல்துறையும் இந்த ஆட்சியாளரும் கண்டுபிடிக்கணும். இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். முளைக்கும் போதே அதை வந்து நம்ம வந்து சரி செய்தாதான் இந்த பிரச்சனை பெருசா வராம தடுக்க முடியும். இங்க எந்த மதமோ ஜாதியோ பிரிஞ்சு யாரும் வாழலையே, எல்லாரும் ஒற்றுமையா தானே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த தமிழ்நாட்டுல. ஏன் இப்ப புதுசா பிரச்சனை கொண்டு வராங்க? அதனால இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்கவுங்க ஒரு கருத்துக்கு நாம் பதில் சொல்ல முடியாது. ஆனால் இது உண்மையிலே உடனடியாக தடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெரியார் அவருடைய
பெரியாரை பற்றி நான் பல்வேறு இடத்துல பல்வேறு பிரஸ் மீட்ல என்னுடைய பதிலை சொல்லிட்டேன். இருந்தாலும் நீங்க கேட்குறீங்க, மறுபடியும் நான் சொல்றேன். வாழ்ந்து மறைந்த எந்த தலைவரை பற்றியும் அவதூறாக பேசுவதற்கு இங்கு யாருக்கும் அதிகாரமும் இல்லை, உரிமையும் கிடையாது. அவங்க வாழ்ந்துட்டாங்க, மறைஞ்சிட்டாங்க, அவங்க சரித்திரத்தை நிரூபிச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப எதுக்கு அவங்கள பத்தி பேசுறீங்க? இன்னைக்கு உயிரோடு இருக்கிற தலைவர்களை பற்றி, இப்ப நடக்கிற நிர்வாகத்தை பத்தி பேசுங்க. பெரியார் மறைந்து எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு, அண்ணா அவர்கள் மறைந்து எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு, எம்ஜிஆர் அவர்கள் மறைந்து பல ஆண்டு காலம் ஆயிடுச்சு, ஜெயலலிதா அம்மையார் மறைந்து பல்வேறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்போ வாழ்ந்து சரித்திரம் படைத்து மறைந்த தலைவர்களை பற்றி பேச இங்கு யாருக்குமே எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. முடிஞ்சா உங்களால என்ன நல்லது மக்களுக்கு செய்ய முடியும்னு அதை சொல்லுங்க. மறைந்தவர்களை பற்றி ஏன் அவதூறு பேசுறீங்க? அதை நிச்சயமாக தேமுதிக சார்பாக நான் கடன் என்னுடைய கண்டனங்களை நான் பல்வேறு இடத்துல சொல்லிட்டேன், அதையே நான் திருப்ப சொல்றேன்.
சாதி வாரியான கணக்கெடுப்புல மத்திய மாநில ஆட்சியாளர்கள் ஒரே நோக்கத்துல தான் பயணிக்கிறாங்க. தவெகவுக்கு வந்து ஒரு குற்றச்சாட்டு. அதை நீங்க.
ஜாதின்றது நம்ம இந்தியாவிலேயே இன்னைக்கு பார்த்தோம்னா உலக நாடுல எங்கேயுமே இல்லாத ஒரு விஷயம் தம் நம்ம இந்தியாவில் இருக்கு. இங்க பல்வேறு ம- மதம், பல்வேறு ஜாதி, பல்வேறு இனத்தவர்கள் இணைந்தது தான் இந்தியா. அப்படி இருக்கும் பொழுது நாம் இந்தியா என்ற ஒரு உணர்வோட தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது எல்லாமே இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு, ஜாதியை வச்சு பிரிக்கிறது, ஜாதியை வச்சு வந்து யாரெல்லாம் அதிக ஜாதி இருக்காங்கன்னு வாக்கெடுப்பு எடுக்கணுன்றது, இது பின்னாடி என்ன இருக்குன்னு நம்ம பார்த்தா அரசியல் தான் இருக்கு. இதனால் அந்த ஜாதிக்கு ஏதாவது ஒரு ப்ளஸ் இருக்குமான்னு யோசிச்சு பார்த்தா கேள்விக்குறிதான். அப்படி பார்த்தா வரப்போகின்ற அடுத்த தேர்தலுக்கான வியூகம் தான் இது. அதனால நிச்சயமாக வெறும் ஜாதி மதத்தை வைத்து அரசியல் செய்வது இனி வருங்காலங்களில் எடுபடாது என்பது எங்களுடைய கருத்து.